காடு கட்டியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா தோப்பு விட்டு அது வாட்டில் உயிராம.
கொடைக்கானல் கோழியா பார்த்து.
கொடைக்கானல் ஒரு கோழி
ம் கிலோ எழுநூற்றம்பது ரூபா.
ஒரு கிலோவா?
ஆமாம், சும்மா கிடையாது.
கூக்கல் சேவல் கூவுதா?
ம்
ஊத
ஐயா ஒரிஜினலா?
ஒரிஜினல்
பின்னாடி தூக்கி போய்க்கிறாரு.
நாட்டுக்கோழி.
பக்கா ஒரிஜினலான சேவல்ண்ணா இன்னைக்கு நம்மளுடைய பனிலையும் இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குதுன்னா அது ஒரிஜினல் சேவலால் தான் முடியும். வணக்கம் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா கொடைக்கானலில் கூக்கல் அப்படின்ற பகுதியில் இருக்கோம்னா,
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
பூம்பாறைக்கு பக்கத்தில்.
பூம்பாறைக்கு பக்கத்தில் கூக்கல் அந்த இடத்துல ஒரு கேரட் தோட்டத்தில் இருக்கிறோம்.
ஐயா சொல்லியிருப்பாரு, நம்ம இருக்கிற ஊர் கொடைக்கானல்ல பார்த்தீங்கன்னா கூக்கல்னு சொல்கிற ஒரு மலை கிராமத்தில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட கொடைக்கானல்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி வந்தால் தான் இந்த இயற்கையான விவசாய கிராமத்தை நம்ம பார்க்க முடியும். இது நீங்கள் சிட்டிக்குள்ளே இதை பார்க்கவே முடியாது. இங்கே வந்தீங்கன்னா அவ்வளோ இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுறதை நம்ம நேரடியாக பார்க்கலாம். இப்போ நாங்கள் நிற்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய இடம் தான், கேரட் தோட்டத்தில் நிற்கிறோம். இந்த மாதிரி பூண்டு தோட்டம் இருக்குது, உருளைக்கிழங்கு தோட்டம் இருக்குது. நீங்கள் கொடைக்கானல் வந்தீங்கன்னா என்னென்ன பழ வகைகள்லாம் பார்க்குறீங்களோ அது எல்லாமே இங்கேருந்து உற்பத்தி செய்து தான் மேலே மேலே ஏற்றுறாங்களே, வெளியூருக்கு செல்கிறாங்களே. அந்த மாதிரி இடத்துல தான் இன்றைக்கி நம்ம ஒரு சமையல் பண்ண போகிறோம். அதுவும் இன்றைக்கி ஒரு சேவலை வச்சு இங்கே விளையக்கூடிய இஞ்சிலேருந்து பூண்டுலேருந்து பச்சை மிளகாலேருந்து சின்ன வெங்காயத்துலேருந்து அதுவே நம்ம டைரெக்டாக வாங்கி பக்காவாக பண்ணி காட்ட போகிறோம். இன்னும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக கொடுக்கும். இங்கே விளையக்கூடிய பச்சை மிளகாயில இருந்தும் சரி, மலை பூண்டுகள் இருந்தும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காரம் வந்து மற்ற மிளகாயை விட பூண்டை விட காரம் அதிகமாக இருக்கும், ருசியும் அதிகமாக இருக்கும். அதனால தான் கண்ணில் காலையிலே ஒருத்தர் நம்மளை எழுப்பிட்டே இருந்தார், அலாரம் வச்சு கட்டிக்கினே இருந்தார். அவரே தூக்கின்னு வந்துட்டோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் தூங்கிடுவார்.
ம் இன்னும் அவரை எவ்வளோ காரஞ்சாரமாக ஏற்றுறோன்னு மட்டும் பாருங்க. இந்த உணவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூள் ஐட்டம், இந்த கார தூள் ஐட்டம் எதுவுமே நம்ம பயன்படுத்த போட்டு போகிறது கிடையாது. மண்ணுக்கடியில் விளையக்கூடிய பொருட்களை வச்சு தான் இதை சிறப்பாக செய்ய போகிறோம். இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா மிளகு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா காரமாக நம்ம சேர்க்க போகிறோம்.
இந்த கோழியில தான் இன்னைக்கு சமையல் செய்ய போகிறோம்.
இதுக்குள்ளே எனக்கு முட்டை இருக்குமா?
முட்டை இருக்காது, அதோட
அற்புதமான சபையில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட வீட்டு வாசலில் போய் சமைக்க போகிறோண்ணா. போலாமா?
போகலாம் ரெய்.
போகலாம்
பஸ்ஸு கண்டக்டர் மாதிரி சொல்கிறீங்க.
போகலாம் ரைட்டுங்கிறியடா. இங்கே
இவர் எங்க இருந்துங்க கூட்டின்னு வந்தீங்க? காலைல என்ன குதிரை குதிரை வச்சிருந்தாரா?
நம்ம பயணம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு, அது அப்படியே திசை மாறும் போது இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடணும். இப்போ இவங்க ஃப்ரெண்டு வந்து இங்கே கொடைக்கானலில் இருக்காருன்னா நைட்டு பத்தரை மணிக்கு ஃபோன் பண்ணி ஜர்க்கின் வாங்கி வச்சிட்டாரு.
பழக்க வழக்கம் முக்கியம் இல்லையா?
நம்மள்கிட்ட இல்லை, அதனால ஸ்டைலாக இருக்கும்.
ஏன் மிஸ்ட்டு ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே தான் இருக்கு போல.
ஆ
அத்தனையும் போக அடுப்பு வித்தியாசமாக இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், இரும்பு அடுப்பு, இங்கிட்டு உள்ள அடுப்பு, கொடைக்கானல் ஒரு அடுப்பு ஒரு வித்தியாசம்.
இந்த மாதிரி வீடு, இந்த மாதிரி இயற்கையான சூழல் சூழ்நிலை, இந்த அழகெல்லாம் எங்கள் சிட்டியில் போனால் கிடைக்குங்களா?
கிடைக்கவே கிடைக்காது.
அதனால தான் இந்த மாதிரி வர்றது.
கோழி உருளி இல்லாமல் சமைச்சிட்டு இருக்காரு ஒருத்தர்.
ஏன் வேக வைக்காதீங்க சேவலை.
வேக வச்சிட்டு இருக்காரு.
நெருப்புல விளையாடுது சேவல்.
ம்
அம்மியில் அரைக்க போகிற நாட்டு சேவல் கோழி வறுவலுக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம். செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், மஞ்சள் பொடி, ஜீரகம், சோம்பு, மிளகு, மலை கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, காய்ந்த மிளகாய், கல் உப்பு. இவ்வளோதானே நம்மளுடைய நாட்டு சேவலுக்கு தேவையான பொருட்கள். இப்போ என்னன்னா ஒன் பை ஒன்னாக அரைக்க போகிறோம். அரைக்கலாங்களா?
அரைச்சிட வேண்டியதுதான்.
அது ஏங்க இவ்வளோ நல்லா சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, வேற வேற யோசனை.
கறி நல்லா வந்துருச்சுங்களா? சாப்பிட்றலாமா எப்படி?
சுட்டகரி
சுட்டக்கறி உப்பு மட்டும் தடவி விடுங்க.
சுட்டகரி கோழியை நல்லா வாட்டியாச்சு,
வாட்டுன்னு சொன்னாங்க, வேக வச்சுன்னு சொன்னாங்க.
வேக வச்சிட்டேன்னு சொல்லுங்க.
வேக வச்சுட்டோம் அரை வேக்காடு. இந்த மிளகா பொடியும் உப்பையும் போட்டு சாப்பிட வேண்டியதாக இருக்குது.
ஏன் ஏன் கோழி சொறீங்க?
அரிக்குதான் கோழிக்கு, அரிக்குதான், குளிர் தான்,
அரிக்குதான் கோழிக்கு திறந்து விட்ரு.
ம்,
சொரிஞ்சு சூடு ஏற்றி விடுறேன்.
கோழிக்கே சூடு ஏத்துறீங்களா?
ஆமாம்
அந்த குடும்பத்தில் உள்ள கோழி சேவல் தானே அது.
பாருங்க.
ஆமாம், போகிற நேரத்தில் போய் தானே ஆகணும்.
ம்
ஆ
அதுக்காக இந்த மாதிரிலாம் பிரித்து போக வைக்கக்கூடாது, அதுவாக போகணும்.
இது வந்து மதி, அது விதி. இடையில போகிறது மதி,
ஐயா சதி, நீங்கள் பண்ணது சதி, மதி கிடையாது.
சதி இல்லை. இதோட இது இன்னைக்கு இதோட இது நம்மெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிடணும்னு இருந்திருக்கு. அதனால் அதுக்கு ஆயுசு முடிஞ்சு போச்சு.
தோலை பிச்சு எடுத்துருங்க, கொழுப்பு அதில் தான் வரும்.
பிடிக்கிற மாதிரி இருந்தால் தான் நேரம் கோழி கறியாக சமைச்சு சாப்பிட்ருப்போம்.
ம்
இது வந்து வாட்டினது இது முடியும் பிக்க முடியலை.
ஏன் சேவல் ரத்தம் பிடிச்சி வச்சிங்களா பொரியலுக்கு?
ஆமாம்மா, இருக்கு இருக்கு.
மஞ்சள் போட்டிங்களா?
ஆமாம், மஞ்சள் போடுறோம். பேரர் கோழிக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம். பிராய்லர் கோழி அன்றைக்கி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வேணுமா
பிராய்லர் கோழியா?
அன்னைக்கு, அதுக்கும் நாட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அது பஞ்சு மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் கடினமாக இருக்கும்.
ஆமாம், முட்டை கேட்டது யார்?
முட்டைனா இப்படி இருக்கணும்.
இல்லை, இது கோழி முட்டை அப்படி தான் இருக்கும்.
இது கோழி முட்டையா?
ஆமாம்
குடல் தனியாக எடுத்துறீங்களா?
ஆமாம்,
தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்குங்களா?
கொடைக்கானல் உள்ள ஐஸ் வாட்டரில் கழுவுறோம்.
அவர் வந்து நாட்டுக்கு சேவலை வெற்றிகரமாக வெட்டிட்டு இருக்காரு. வாழ்க்கையில் முத முறையாக அம்மிக்கல்ல அரைக்க போகிறேன்.
நான் இன்றைக்கி தான் மொத மொதல் இப்படிப்பட்ட ஒரு அடுப்படியே பார்த்தேன். அவ்வளோ கஷ்டமான அடுப்படியில் தான் அவங்க சமைக்கிறாங்க. அவங்ககிட்ட தனியாகவும் பேசினேன், இப்படியே சமைக்கிறீங்களே புகை வந்ததுன்னா பிரச்சனை இல்லையான்னு. குளிருக்கு இதமாக இருக்குமா, சின்ன வயசுலேருந்து குழந்தையிலேருந்தே பழகிட்டாங்களாம். இந்த அனல் இல்லைன்னா அவங்களால இருக்க முடியாதான்.
இந்த அம்மிக்கல்ல வித்தியாசமாக இருக்குங்க.
இது வந்து இவங்களா உருவாக்கப்பட்ட கல்லுன்னு மலையை உடைச்சி அழகாக நின்றுட்டு அரைக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க.
மலையை உடச்சி எடுத்து
இன்றைக்கி இந்த அம்மிக்கல்ல தான் அரைக்க போகிறோம்.
முதல்ல என்ன அரைக்கிறாங்க?
முதல்ல அதை சும்மா ஊற்றி பார்த்துறேன்.
இன்றைக்கி நம்ம அறவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து உடம்புக்கு சத் நல்ல சத்து கொடுக்கக்கூடியதும், அதே சமயத்தில் மணமும் கொடுக்கும், காரமும் கொடுக்கும். இது எல்லாமே நாட்டு சேவலில் அட்டகாசமாக இருக்கிறோம். அதுக்கு மொதல் நம்ம சேர்க்க போகிறது சோம்பு, ஜீரகம், மிளகு. இதை அப்படியே பவுடராக அரைக்கணும். அதனால் மொதல் சேர்த்துக்கிறோம்.
பவுட்ராவா?
மிக்சியில் அரைக்கிறது பவுடர் இல்லாமல் இந்த இடத்துல கொஞ்சம் சிரமம் தான்.
ம்
ஏன்னா கரண்ட்டு வந்து சில டைம் வருது, சில டைம் சிங்கிள் ஃபேஸுன்றாங்க, சில டைம் பாதி கரண்ட்டுன்றாங்க. இதில் அம்மிக்கல்ல அரைக்கணும்னு இருக்காங்க, அரைக்க போகிறோம்.
ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறோம். மீதி சோம்பை தாளிப்புக்கு சேர்த்துக்கிறோம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம். ஏன்னா ஜீரகம் அதிகமாக சேர்க்கறது நல்லா மணமாக இருக்கும், வாசனையாக இருக்கும்.
அது எனக்கு சொல்லி கொடுத்தாங்க எப்படின்னா, இப்படி போயிட்டு அங்கே நிறுத்தி அப்படியே இழுத்துட்டு வரணும்.
ம் ம்
ஓ,
அப்போ இதில் அரைப்பட்டு வந்துடும்.
ம் ம்
இப்படி இங்கே வந்துடுச்சுங்களா கீழே, இதை அப்படியே ரிட்டன்
அதை உடனே நீ கற்றுக்கிட்ட பாரு.
இல்லை, குதிரைக்கார் குதிரைக்கார் தாங்க.
தெரியுங்களா?
ம்
போதுங்களா?
ஆ இன்னும் அறப்பட்டணும் பாஸ்.
அரைக்கிறேன் பாஸ்.
இல்லை, அவர் அரைக்கிறதுக்காக ஐடியா பண்ணுறீங்களா?
இல்லை, இது கூட இன்னும் மிளகு சேர்த்துக்கணும். மிளகு டப்புன்னு டப்புன்னு பவுடர் ஆகிடும் டப்பு. அதனால் வந்து கடைசியாக மிளகு இது கூட சேர்த்துட்டு காரம் அப்படியே சேர்க்குறோம்.
இந்த கிளைமேட்டுக்கு வறுத்து கொடுத்துருந்தா மொறு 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 மொறுன்னு இருக்கும், அரைக்க ஈஸியாக இருக்கும்.
ம் ம்
வதை வதைன்னு இருக்குது.
சொல்லியிருந்தா வறுத்துருக்கலாமா?
இது வந்து
வறுத்து கொடுத்துருப்பேன்லப்பா.
அவர் வறுக்கக்கூடாதுன்றாருங்கம்மா.
ஆ,
ஒவ்வொரு செய்முறைக்கும் ஒவ்வொரு விதம். இந்த செய்முறைக்கு நம்ம எதுவுமே வறுக்கக்கூடாது.
அது அம்மியை கழுவுறதுக்கே கொஞ்சம் ஈரப்பதத்தோட இருக்கும் போல.
ம், கரெக்டாக சொல்லிட்டாங்க.
ஐயா இங்கே பாருங்க ஐயா, இங்கே பாருங்க ஐயா, வாழ்க்கையில் முத முறையாக அரைக்கிறேன் ஐயா.
போதும் ஐயா, இந்த அளவு போதும். ஆ அட்டகாசம் ஐயா,
போதுங்களா?
போதும் ஐயா.
மிளகு வந்து பள்ளமாக இருந்து ஓடக்கூடாது இல்லைங்களா?
அதுக்காக.
இது கூட மிளகு சேர்த்துக்கிறோங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு. காரம் வேணுன்றவங்க இன்னும் கூட சேர்க்கலாம். நம்ம என்ன தான் மிக்சியில் அரைச்சாலும் சரி, இதோடைய சுவைக்கு ஈடு இணையே கிடையாது. இன்றைக்கி என்ன தான் அட்வான்ஸாக நம்ம போனாலும் பண்டைய காலத்தில் அவங்க பாரம்பரியமாக எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரி அம்மிக்கல்லில் ஒரு நம்ம உரலில் பயன்படுத்துறோட சுவையும் மனமும் எக்ஸ்ட்ராவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒன்று சொல்ல போனால் அவ்வளோ சீக்கிரம் கெடாது. நம்ம பத்திரமா பதப்படுத்தி வச்சோன்னா நம்ம வேணும், நம்ம எப்போல்லாம் நம்ம நான்வெஜ் எடுக்கிறோமோ அப்போல்லாம் அழகாக பாட்டிலேருந்து எடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் பயன்படுத்தி சூப்பராக சாப்பிட்லாம். வாசனை வந்துடுத்துங்களா?
ம்,
நம்ம ஒன்றரை கிலோ சேவல் எடுத்தோன்னா அது ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றே கால் கிலோவில் கொடுத்தாரு. உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுக்க போக, திரும்ப தோலெல்லாம் எடுக்க போக ஒரு கிலோ கறி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சொல்கிற அளவெல்லாம் ஒரு கிலோ கறிக்கு.
ஒரு கிலோ கறிக்கு தேவையான.
போதும், தாராளமாக போதும்.
நல்லா அரைச்சிருக்காரா?
சூப்பராக அரைச்சிருக்காரு. இதோடைய மனம் வந்து நம்ம செய்யும் போது கொதி வரும் போது தெரியும் பாருங்க. அது சாப்பிடும் போது அதோட காரம் தனியாக உணர்வும்.
நல்ல பெரிய பெரிய மலை பூண்டு ஒரு இருபத்தஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கோம். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு காரம் சாரம் கண்டிப்பாக அவசியம்.
தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த உரிச்ச பூண்டை அப்படியே எடுத்து அதோடைய சாறு இறங்குற அளவு நல்லா இடித்து எடுத்துக்கிறோம்.
ஐயா நீங்கள் சேர்க்க சொன்னாலும் என்னால் சேர்க்க முடியாதுங்க.
வலிஞ்சு ஓடிடும்.
இல்லைன்னா கையில் அந்த பச்சை தண்ணி போட்டுச்சுன்னா அப்படியே விரைச்சிக்கிற மாதிரி இருக்குது.
போதுங்களாயா?
போதும் போதும், ரொம்ப போட்டு அரைச்சிடக்கூடாது. அதுக்கு தான் தண்ணி சேர்க்கக்கூடாது. பூண்டோடைய தண்ணியே நம்ம போதுமானது. பூண்டு நம்ம இடிக்கும் போதே தண்ணி விடும். அந்த தண்ணி, அந்த வாசனை, அந்த காரணமே காரமே போதும். இதுக்கு முன்னாடி அரைச்ச நம்ம ஜீரகம், சோம்பு, மிளகு அதோடைய காரமும் இப்போ பூண்டில் சூப்பராக ஏறி வரும், கலந்துருக்கும்.
கலந்துருக்கும்.
இப்போ அடுத்தது இதே டைப்பில் இஞ்சியும் இறக்குறோம்.
எல்லாத்தையும் சேர்த்து அப்படி வைக்கவாங்க.
நீ முதல் தடவை அரைச்ச மாதிரியே தெரியலையே, பொய் சொல்றியா?
நிஜமாக நான் முதல் டைம்ண்ணா, ஆனால் பார்க்குறோம் இல்லையா?
நீ உருட்டுற உருட்டுற பார்த்தா.
இல்லைண்ணா, நம்ம இதில் பார்த்தோம்னா ஆவாரம்பு ஆயா அரைப்பாங்க, சேகரனை அரைப்பாங்க, இப்போது மலையப்பன் ஐயாவும் இடையில இடையில அரைக்கிறாங்க.
ஏ ஆ
நம்ம கருப்பையாவை நல்லா கழுவி இந்த மாதிரி நறுக்கின இஞ்சை இடிக்கிறதுக்கு சேர்த்துக்கிறோம்.
அதை பார்த்து கற்றுக்க வேண்டியது தான்.
இப்போ பூண்டில் எப்படி காரம் ஏறிச்சோ அதே மாதிரி இதுலேயும் தண்ணி ஊற்றாமல் இதோடைய சாறுலேயே அரைக்கிறோம்.
நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கோண்ணா.
இது என்ன பழமா?
இது சுண்டைக்காய்ப்பா.
சுண்டைக்காயா?
ம்.
என்ன வித்தியாசமாக இருக்குது, பழமாக இருக்குது, தக்காளி மாதிரி இருக்கே.
இது பழம் வந்து இந்த விதையை எடுத்துட்டு அப்படியே தட்டி எண்ணெயில் வதக்கி எல்லாம் வெங்காயம், தக்காளி, புளி, தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சா நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
காயை வந்து ரெண்டு ரெண்டாக வகுந்து உப்பு போட்டு வெயிலில் காய வச்சு வத்த வத்த வறுத்துக்கலாம்.
வத்தல் மாதிரி பாரு. ஓ, சுண்டைக்காய் பண்ணுற மாதிரியே தான் கிட்டத்தட்ட சொல்கிறீங்க.
ஆ, நல்லாயிருக்கும்.
சரி, இது கொஞ்சம் மலை சுண்டைக்காய்னால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், சாப்பிட்டா.
இது கொஞ்சம் இனிப்பாக இருக்குங்களா?
ஆமாம், இதுக்கு பார்த்தா அந்த புளி தேங்காய்.
இப்போ நிலத்துல முளைக்கிற சுண்டைக்காயெல்லாம் கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும், லேசாக கச
ஆ, கீழே கொஞ்சம் கசப்பாக இருக்கும், இது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும்.
இனிப்பாக இருக்கும்.
ம்.
இந்த இஞ்சி இடித்த ஈரப்பதத்திலே அப்படியே சின்ன அரை
இடிச்சு இல்லைங்க, அரைச்சிங்க.
ம்
அரைச்ச ஈரப்பதத்திலே சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுக்கிறோம். அதையும் சேர்த்து அரைச்சிக்கிறோம். இஞ்சி பூண்டு அளவுக்கு இதை இடிச்சிக்க தேவையில்ல. லைட்டாக அதை நசுங்குனா அதோட சாறு வெளில வந்தால் போதும். எங்களுக்கு தெரியாம செட்டிநாடு ஹோட்டலில் வேலை செஞ்சுருக்கீங்களா?
ஏங்க ஏன்
இல்லை,
செட்டிநாடு ஹோட்டலில் செட்டிநாடு வீட்டில் வேலை பார்த்த மாதிரி இருக்கு.
அதான் அரவை இடிக்கிறது போகிறது வர்றது எல்லாம் முறையாகுது. முத முறைன்றீங்க.
ஏ நல்லா ஆச்சிட்டேன்.
கண்டிப்பாக கற்றுக்கிட்டு இப்படி பார்த்து கற்றுக்கிறது தான்.
ஆ, ஆச்சிட்டு அடி வாங்கின மாதிரியே இருக்கா?
இல்லை, இதே இது நைஸாக இருக்குன்னா கொஞ்சம் எனக்கு சிரமம் தான்.
இல்லை, இதுக்கு நைஸே தேவையில்லை, இந்த அளவில் தான் இருக்கணும். அந்த வெங்காயத்தோட கார சாறு, காரமாக இருக்கிற சாறு, சாறை ஃபுல்லாக நம்ம நாட்டுக்கோழியில் பக்காவாக இறக்கும். இதுதான் நம்ம அம்மியில் அரைக்கிற பக்குவ முறை. இந்த மாதிரி முறையில் அம்மியில் நீங்கள் அரைச்சிங்கன்னா நீங்கள் செய்கிற ஒவ்வொரு உணவும் அவ்வளோ ருசிகரமாக இருக்கும். உங்களுக்கே அடுத்தடுத்து திருப்பி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செய்யணும்னு ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும்.
என்ன ஏன் இங்கே வந்துட்டீங்க?
அவ்வளோதான் ஐயா, நம்ம வந்ததே இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வந்ததே இந்த இயற்கை விவசாய நிலத்தை பார்க்கணும் தானே. அது இந்த கொடைக்கானலில் பார்த்தோன்னா விவசாய நிலம் படிக்கட்டு படிக்கட்டாக இருக்கும். அது ஒரு அழகாக இருக்கும். இந்த பூம்பாறை வில்லேஜ் வந்தீங்கன்னா மக்கள் டூரிஸ்ட் பீப்புள் இப்போ எதுக்காக வராங்கன்னா அந்த விளைநிலத்தை பார்க்கறது தான். ஒரு பிளெயினாக இருக்காது, அப்படியே படிக்கட்டு படிக்கட்டாக இருக்கும். ஒவ்வொரு படிக்கட்டில் ஒன்று ஒன்று விவசாயம் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அதையும் தாண்டி நம்ம பூக்களுக்கு வந்துடுவோம்.
பூம்பாறையிலேருந்து பத்து கிலோமீட்டர்.
பூம்பாறையிலேருந்து பத்து கிலோமீட்டர்.
இப்போ விவசாயம் பண்ண விடாமல் நீங்கள் கறி சமைச்சு சாப்பிட போகிறீங்க.
அது நம்ம சப்ஸ்கிரைபர் இடம் தான் இது.
ஆ, ஒரு ஒரு பத்து நாள் கழிச்சு தான் இதில் வந்து வெள்ளாமை போடுவேன்ட்டாங்கண்ணே. அதுக்கு வந்து உரம், அடுப்பு கறி உரம் நாங்கள் போட்டு வைக்கிறோம்.
ஓ, உரம் போடுறீங்க. மூணு கிலோ வச்சிட்டிங்களா?
வச்சாச்சு.
தப்பு கிழங்கு எடுத்து நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி தப்புன பூண்டு சின்ன வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கோம்.
இதானே அது மலைப்பூண்டு.
ஆமாங்கண்ணா, மலைப்பூண்டு, வெங்காயம் இங்கே கொத்தாக இருக்கா?
இந்த
இங்கே பாருங்க, இந்த மாதிரி தெரியுதா? இங்கே வாங்க பாருங்க, தெரியுதுங்களா? ஓட்டி விட்ட இடத்துல பூண்டு அரைச்சாச்சு, வெட்டியாச்சு, உருளி வச்சாச்சு.
சட்டி சட்டி வைக்கிறையா.
இப்போதான் நம்மளுடைய அரைச்ச நாட்டு சேவல் குழம்பு வைக்க போகிறோன்னா அதுக்கு என்ன சேர்க்க போகிறாரு?
ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. நம்ம எடுத்துருக்கிற ஒரு கிலோ நாட்டுக்கோழிக்கு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய், அதே மாதிரி ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா நல்லா கீரி சேர்த்துக்கிறோம், நல்லா காரஞ்சாரமாக. சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம். முன்னாடி மசாலாலையும் சேர்த்துருக்கோம், இப்போ இது சேர்த்துக்கிறோம்.
அரைச்ச இடிச்ச சின்ன வெங்காயம்ண்ணா, வெங்காயம் நம்மளுக்கு தேவையான அளவு வதங்கி வந்துருச்சுண்ணா. இந்த நேரத்தில் அரைச்ச இஞ்சியும் பூண்டும் சேர்க்குறோம். பூண்டு,
பூண்டு
இஞ்சி,
நம்ம பெரிய ஐயா கட் பண்ணி கொடுத்த சேவலை இறக்கிக்கிறோங்க. மணமாக இஞ்சி பூண்டோடு சேர்ந்து இறங்கட்டும்.
லெக் பீஸ் எல்லாம் போடுவாங்க, நீங்கள் கோழி கால் போட்டுருக்கீங்க.
காலில் தான் இந்த அறுசுவை சுவையே இதில் இருக்குது.
காலில் ஒரு சுவை.
காலில் ஒரு தனி சுவை இருக்குது.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இந்த கறிக்கு உப்பு ஏறணும் இல்லைங்களா, அதாவது உப்பு சேர்த்துக்கிறோம். சேவல் வேகிறதுக்கு கொடைக்கானல் தண்ணி ஊற்றுறோண்ணா.
அருமையாக ரெடி ஆகிட்டுருங்களா?
அருமையாக ரெடி ஆகிடுது சேவல் கோழிக்கறி. மலையில் சொன்னால் கம்பம் ஆயாம்.
அதுதான் கோழியிலேருந்தா சேவலை பிரிச்சுட்டாரு, பாவம் தனிக்காக சுற்றினுக்குறாங்க.
என்னைக்கு ரெண்டும் சேர்ந்து ஒன்றா போகுது, ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சு தானே போகும் ஒரு நாளைக்கு.
இன்னும் மசாலா போட போகிறோம் இல்லையா, மசாலாவில் கொஞ்சம் வேகும்.
அதில்
நம்ம அரைச்ச ஜீரகம், சோம்பு, மிளகு இதில் இன்னொரு கால் வேக்காடு வேக விட்டுடலாம். கருவேப்பிலைண்ணா எந்த ஒரு தூளுமே இல்லாமல் நம்ம தூளாக செஞ்சிட்டோம்.
அட்டகாசம் சாமி, அட்டகாசம். நாட்டுக்கோழி தயாரா? வரலாமா? இறக்குங்கய்யா, ஒரு ஒரு புடி பிடிச்சிடலாம்.
ஒரு புடி இல்லையா, இன்னைக்கு பத்து புடி பிடிக்கிறோம்.
பத்து புடி.
ஏன்னா நம்ம பயன்படுத்தின பொருள் எல்லாமே இயற்கையான பொருள், இயற்கையான இடத்துல அப்படியே அந்த சுவையை ஃபுல்லாக இறக்கிருக்கிறோம். ருசித்து சாப்பிட்றோம்.
எங்கே தட்டி தூக்கியாச்சு போல இருக்க.
அவ்வளோதாங்கண்ணே. பாருங்க ஐயா மலையப்பன் ஐயா ஆல்ரெடி அவர் டேஸ்ட் பார்த்துட்டாரு.
அப்போ இவர் வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்குவோம்.
நம்ம ரெண்டு பேர் பாண்டி அண்ணாவும் டேஸ்ட் பார்த்துட்டாரு.
ஆ
ஒரு டேஸ்ட்டு
என்ன இப்படி மாட்டி விட?
இப்போ அவர்
ஏங்க வெந்துருச்சா வேகலையா, உப்பு காரம் இருக்கான்னு பார்த்தா அது பேர் டேஸ்ட்டா?
அதாங்க. ஆ ஆ இத்தனைக்கு நான் லைட்டாக மசாலா காரம் இருக்கான்னு பார்த்தேன், நல்லா காரமாக இருக்கான்னு.
இப்போ இதுக்காண்டியா அழுகிறியா?
அது பேர் டேஸ்ட்டுன்னா.
வேணா சாப்பிடுங்க.
ஆமாங்க, அழுவந்தாங்க.
மலையப்பன் ஐயா கேட்ட ரெண்டு கால் ஐயாக்கு ஒதுக்கிடலாம்.
எனக்கு ஒரு கால் கொடுத்துருங்க. இன்னும் ஒரு கண்ணில் மொத்தம் முடிஞ்சும் போல இருக்கே. ஒரு ஒரு முழு கோழி இவ்வளோ தான் இருக்கு.
காலையில் எழுப்பி விட்ட பாவம்
என்னையா?
காலையில் கொக்கரக்கோன்னது
கொக்கரக்கோன்னுது.
இப்போ கிக்கரக்கோங்குது.
குளிருக்கு ஏற்ற கூக்கல் சேவல், கூவன சேவல்.
அஞ்சு மணிக்கு கூவுன சேவல் இப்போ கூக்கூன்னு இருக்கு.
ம்
ஆனால் இந்த ஊர் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உண்மையிலே.
சோறு அதெல்லாம் வச்சு சாப்பிட மாட்டீங்களா?
இது ஃபஸ்ட்டு சாப்பிட்ருவியா? ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட் வேறு டிபார்ட்மெண்ட், அது அப்போ பார்த்துக்கலாம்.
சாப்பிட்டு இடம் வயிற்றுல கொஞ்சம் இடம் கிடம் இருந்துச்சுன்னா அப்புறம் சோறு சாப்பிட்டுக்குவோம்.
தர்றோம் இந்த மிளகா, மிளகு, கருவேப்பிலை, பூண்டு மசாலா தர்றோம்.
நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த அளவு சேர்க்கணும், தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாதுன்னு அரை எப்படி அரைச்சோமோ அதே ஆர்டரில் பக்குவமாக அரைச்சிங்கன்னா ஒன் பை ஒன்னாக அந்த காரம் வந்து ஒவ்வொரு பொருளையும் நம்ம அரை அரைக்கிற ஒவ்வொரு பொருளையும் சேரும். அந்த மாதிரி சேர்ந்தால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திக்கான காரமான சுவையான ஒரு நாட்டுக்கோழி மசாலா நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் இதில் சேவலில் பண்ணணும், நாட்டுக்கோழியில் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. பிராய்லரில் கூட தாராளமாக எடுத்து பண்ணலாம், காடையில் கூட இது பண்ணலாம். அவ்வளோ அட்டகாசமான ஒரு டிஷ்ஷு. இது கூட நீங்கள் வடித்த சாதம், தயிர் சாதம், ஒரு கிள்ளி போட்ட சாம்பார்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா போய்கிட்டே இருக்கும். அப்படியே வயிற்றுக்குள்ளே சாப்பாடை சொன்னாங்க.
ஓ
போய்கிட்டே இருக்கும். ஆனால் ஆசை இங்கே உள்ள நிறைவேறிடுச்சே.
அந்த காதில் ஒரு எரிச்சல் வரும், தொண்டையில் எரிச்சல் இருக்கும், நான் கண்ணுலேருந்து தண்ணி வரும், மூக்குலேருந்து ஒழுவ ஆரம்பிச்சுன்னா நம்ம ஃப்ரீயாக வரும்னு அர்த்தம். உடம்பும் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி பக்காவாக நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோங்க. பேச்சு வரல பாருங்க அங்கே.
ஃபஸ்ட்டு இந்த ஊரை கிளைமேட்டுக்காக நான் ஒரு நன்றி சொல்லணும்ண்ணா. காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம ஊராக இருந்துச்சுன்னா இறக்கி வச்சு ஆறுற வரைக்கும் எப்படா ஆறும் எப்படா ஆறணும், இறக்குன ஒன்று ஆறுன ஒன்றுமே சாப்பிட்ற அளவுக்கு கிளைமேட். ரெண்டாவது பார்த்தோம்னா சேவல், சேவல் கிடச்சது அதோடைய லக்குன்னா அது என்னென்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெட்டை சேவலாக கிடச்சிச்சு. அந்த சேவலுக்கு ஏற்ற மாதிரி மசாலா போட்டு இந்த கறியோடு கலந்து அந்த மசாலாலேயே வெந்து நம்மளுக்கு இந்த சேவல் வந்து எப்படி கிடைக்குதுன்னா இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற நம்மளுக்கு பிடிச்சிருக்க சளி எல்லாமே கரைஞ்சி ஓடுற அளவுக்கு வித்தியாசமான ஒரு உணவு.
அருமையான லொக்கேஷன், இங்கே இருக்கிற மக்களும் அருமையான மக்கள். அது இல்லாமல் நம்ம பயன்படுத்தின பொருட்கள்லாம் அவ்வளோ அருமையான பொருட்கள். இந்த மாதிரி புது புது சமையலை நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். எங்கள் katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணிடுறேங்க.
ம்.